வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகப் பெருமான் அருளால், சிவபெருமான் அருளால், அன்னை பராசக்தி, கடகராசிக்கு அதிபதி பராசக்தி அன்னையின் அருளால் கடகராசினியர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, பணவரவு, தனவரவு, பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்க அனைத்து கடவுள்களும் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள் நவமி திதி, விசாக நட்சத்திரம் என்று மீன நட்சத்திரக்காரர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மீனராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சூரியன் புதன், தனாதிபதி சூரிய பகவான் ராசியில் அமர்ந்துள்ளார். விரயஸ்தானாதிபதியான புதன் பகவான் ராசியில் அமர்ந்துள்ளார். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம். எந்த தடையும் இல்லை. உங்கள் கவனத்தை கல்வியின் மீது மட்டும் கவனம் செலுத்தி நல்ல நண்பர்கள், நல்ல படிக்கக்கூடிய நண்பர்களுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் வீட்டில் கேது பகவான், இரண்டில் கேது, பாம்பு, குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு. நீங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லி காத்து கொண்டிருக்கும் உறவுகள், நட்புகள், உங்கள் மேல் அதிகாரிகள், நீங்கள் விரும்பியவர்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணுறீங்க அதுக்கு வந்து அவங்க பதில் ரியாக்ஷன் பண்ணி நிம்மதியை கெடுக்கணும்னு பார்ப்பாங்க. இது நடக்காமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. கேதுக்கு அதிபதியான கேது என்றாலே பாம்பு. இந்த பாம்போட கொடும் செயல்கள், கொடும் பிரச்சனைகள், தீய சக்திகள் உங்கள் உடம்பில், உங்கள் வாழ்க்கையில் நெருங்காத வண்ணம் எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்றால் விநாயகப் பெருமானுக்கு எருக்கம்பூ அருகம்புல் வைத்து அருகம்புல் மாலை கட்டி தீபம் ஏற்றி வெல்லம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஆரோக்கிய சீர்கேடுகள் எதுவும் வராமல் இருக்கலாம். அடுத்து மூன்றாம் இடத்தில் செவ்வாய். அடுத்து சந்திரன், நான் சுகஸ்தானத்தில் சந்திரன், ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுகிறார். ஒரு சிலருக்கு சில முன்னேற்றங்கள், நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் ராகு, ராகுவும் குரு பார்வை பெறுகிறார்.
எட்டாம் இடத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு அல்லது வேறு மொழிக்காரர்களுடன் பணி, அதாவது கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள் உண்டாக வேண்டும் என்றால், வளர்ச்சிகள் உண்டாக வேண்டும் என்றால், செல்வங்கள் வருமானம் பெருக வேண்டும் என்றால் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. அதாவது ராகுவும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, பொதுவாகவே இயற்கை சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான். அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. எல்லாமே விரயம், எதை தொட்டா விரயம், பணம் கடன் ஆகுது, இருக்கிற பணம் அப்படியே கண்ணுக்கு எதிராக கரையுது, அப்படியே கடன்லேயே ஓடி இருக்கு வாழ்க்கை ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிலருக்கு வழக்குகள் மூலமாக நிம்மதி கெட்டு போய் கொண்டிருக்கும். சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தின் மீது சில உடல் உபாதைகள், மருத்துவமனையில், அதாவது விரயம்ன்றது வந்து சுப விரயம்னா வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், திருமணம் செய்யலாம், இதெல்லாம் சுப விரயங்கள். அதே வந்து அசுப விரயங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு இதுக்கெல்லாம் பணம் கட்டுறது, பணம் விரயம் ஆகிறது. இது குரு பகவான் 12ஆம் இடத்தில். கலத்தரகாரகன் பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, அவரே உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி. விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மௌனமாக இருப்பது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக, சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்றால் லோன் சாங்ஷன் ஆகணும், அல்லது நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வரணும், அல்லது வாழ்க்கையில் கணவன் மனைவி, சுக்கிரன் என்றாலே கணவன் மனைவி இரு கிரகத்திற்கும் செல்வத்திற்கும் அதிபதி சுக்கிர பகவான். பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி பாக்கியஸ்தானத்தில் சனி, விரயஸ்தானத்தில் குரு சுக்கிரன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். என் கண்ணை திறந்து என்னையே பார்த்து நான் வேதனைப்படுறேன், நான் இந்த நிலைமையில இருக்கேனே, இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ எனக்கு கடவுளுக்கு கண் இல்லையா, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் நான் சந்திச்சுன்னு இருக்கேன்? நான் சொல்லுவது பொது பலன்கள். யார் தனிப்பட்ட ஒருவரை பற்றி நான் எப்பவும் பேசுறது கிடையாது. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு குணங்கள் கொண்டது. அந்த கிரகங்கள் இடம் விட்டு இடம் மாறும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளை நடத்தும், சூழல்களை உருவாக்கும். அது சிலருக்கு சுயஜாதகத்தில் தசாநாதன் வலிமை பெற்று நடந்து கொண்டிருந்தால் எந்த கெடுதலும் வராது. தசை சரியில்லை என்றால் பல இன்னல்களுக்கு நம்ம ஆட்பட ஏற்படும். அதனால் இது வந்து பொது பலன்கள் மட்டும்தான். நிறைய பேர்கள் கடகராசியில் ஓஹோன்னு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
அதே போல் மத்தியமத்தில் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு வேதனை, மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தொண்டைகளை மாட்டிக்கிட்டு அந்த படுற அவஸ்தை அது அவங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் நீங்கள் அதாவது அன்னை காளிகாம்பாள், பிரத்யங்கரா தேவி போன்ற சக்தி வடிவங்களை திருவேற்காடு கருமாரியம்மன், மேல்மலையனூர் அதாவது சக்தி வடிவங்களை வழிபடுவது நல்லது. அது வழிபட வழிபட கெட்டது விலகும், தைரியம் உண்டாகும். உலகத்திலேயே எந்த ராசிக்காரர்கள் தைரியமானவர்கள்னால் சிம்ம ராசி சொல்லுவாங்க, ரிஷப ராசி சொல்லுவாங்க, தனுசு ராசி சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப தைரியசாலி யார் என்றால் சக்தியா சிவனா என்றால் நம்ம நிறைய படத்தெல்லாம் திருவிளையாடலாம் பார்த்துருப்போம். சக்தி வந்து ருத்ர அவதாரம் எடுப்பாங்க, அப்படியே காளி அவதாரம் எடுப்பாங்க. சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, சிவம் இல்லை என்றால் சக்தி இல்லை. அப்போது உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான், அதாவது சூரியன் என்றால் அவர் வந்து சிவபெருமான், அது உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி. சந்திரன் என்றால் பராசக்தி, பராசக்தி அன்னை வடிவங்களை வழிபடுவது நல்லது. இவங்க உங்களுக்கு எனக்கு எந்த தெய்வம் தெரியலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சிவன் இருப்பார் லிங்க வடிவில், அங்கே வந்து யார் தாயாராக இருக்காங்களோ அவங்க தான் சக்தி. ஒவ்வொரு நாமங்களில் ஒவ்வொரு அதாவது பெயர்களில் மாறிக்கொண்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஊரில் ஒரு பேர் இருக்கும், அவ்வளோதான். அதனால் அவரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய தைரியம் கிடைக்கும், பிரச்சனைகளை எவ்வாறு அதை கையாள்வது என்ற மனப்பக்குவம் உருவாகும் அன்னையை வழிபட்டால். அடுத்து இன்னும் சில தினங்களில் சூரிய பகவான் தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார். உங்கள் ராசியில் தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுவது பதவி உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். அரசாங்க பொறுப்புகள் கிடைக்கும். அரசியலில் இருந்தால் ஒரு ஆளுமை நிறைந்த பவர்ஃபுல் மேனாக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், திகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் வதம் செய்கிற உக்ர கடவுள். அந்த கடவுள் வழிபடும் பொழுது உங்ககிட்ட சுற்றி இருக்கக்கூடிய கெட்டது விலகும், கெட்டது விலகும். லக்ஷ்மி அந்த அன்னையின் அருட்கடாட்சம் உங்கள் இல்லத்தில் பெருகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் போராட வேண்டியதுக்கு கடன் நிறைய இருக்குது சார். என்னால் வந்து என் மனசுக்குள்ளே நிறைய கஷ்டங்கள் வெளியே சொல்ல முடியல. மெனி டிஃபிகல்ட்டிஸ் இன்சைடு, அதை வந்து but Khan tell out side, என்னால் வெளியே சொல்ல முடியலங்க, அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அப்படி ஒரு நிலையில் பல பேர் இருப்பாங்க. சில பேர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவுகளால் பிரச்சனை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கம்பெனி நடத்தும் போது தொழிலாளர்கள் மூலமாக பிரச்சனை, இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரி மூலமாக பிரச்சனை, இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 7ஆம் இடத்திற்கு அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி நல்ல இடத்தில் அமர்ந்து உள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நோய்கள் விலக, அதாவது ஆயுள் நீடிக்க சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான், தர்மத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வாரி கொடுப்பார். அடுத்து வந்து பூச நட்சத்திரமாக இருந்தால் சனி பகவானை உங்களுக்கு வந்து இஷ்ட கடவுள், உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய கடவுள் யார் என்றால் சனீஸ்வர பகவான் தான். அந்த சனி பகவானுக்கு ஓம் சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகத்தில் நிம்மதியோடு வாழ நின்னருள் தாத்தா ஓம் சாந்தி ஓம் சாந்தி. அல்லது ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதியாத். அல்லது ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வசம்பூதம் தம் நமாமி சனீச்சரம் என்ற ஸ்லோகம் ஏதாவது இல்லை எதுவுமே தெரியல அப்பா சனீஸ்வர பகவான் சிவபெருமானோட அம்சம் சனீஸ்வர பகவான், அவரை வழிபடுவதன் மூலமாக கெட்டது எதுவும் வராமல் நிம்மதியை உண்டாகும். குரு விரயஸ்தானத்தில் இருக்கார். நவகரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டால் நோய்கள் இருந்தால் நோய் விலகும். அல்லது பழைய கடன்கள் வசூலாக வேண்டும் என்றால் பழைய வசூல் உருவாகும். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான். குருவின் பார்வை சுகஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் வீட்டில் சந்தோஷம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த ஒரு 10 நாள் 10-15 நாளுக்குள்ளே உங்களுக்கு நடக்கும். சூரிய பகவான் தனஸ்தானத்தில் வருகிறார். நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கும். காவல்துறை அதிகாரியாக இருந்தால் உயர் பதவிகள் ஏற்படும். அரசாங்கத்தில் இருந்தால் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்வோருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். குரு ராகுவின் மீது பார்வை விழுவதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். கடகராசி அப்படியே புழு, நான் இதில் எல்லாருக்கும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இதில் நான் வந்து 1-2 பேரை பார்த்துலாம் சொல்கிறது கிடையாது. எத்தனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். அந்த திசையில் அவங்க படுற அவஸ்தை அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் வச்சு தான் ஒரு கணக்கு போட்டு சொல்கிறது.
கடகராசியில் பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் மென்மேலும் வளரட்டும். கஷ்டப்படுபவர்கள் எப்பயுமே வந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று தலைவிதி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். அடுத்தவர்கள் விஷயத்தில் தயவு செய்து நான் எல்லா ராசிக்கும் சொல்கிறேன், அடுத்தவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடாதீங்க. அது பிரச்சனை. அது ஏன் அது எடுத்து நெருப்பு எடுத்து தலையை சொரிஞ்சிக்கிறதுக்கு சமானம். உங்கள் வாழ்க்கை எப்படி நிறைவு செய்து சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படி என்பதை கவனம் செலுத்தி உங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு, நேயர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு யோகம் உண்டாகும். குரு பகவானை வழிபடுவதால் திருமணம் ஆகாத ரொம்ப 35 வயசு ஆயிடுச்சு, 36 வயசு ஆயிடுச்சுன்னா குரு பகவானை வழிபடுங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். நிறைய நல்ல மாற்றம். திருமணம் ஆகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து வந்து மறுமணம் ஆகும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பதற்கு மறுமணம் ஆகும். டைவர்ஸ் எதாக இருந்தால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று என்ன வழக்கு நடக்குதோ அந்த வழக்கை வச்சு, அந்த ஜெராக்ஸை வச்சு வேண்டுங்க. அந்த வழக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை முழுமையாக சந்தோஷம் கிடைக்க முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் சிவபெருமானும் அல்லாவும் இயேசுவும் அன்னை பார்வதியும் அனைத்து தெய்வங்களும் அருள் புரியட்டும்.